கரகம் தீக்குண்டத்தில் இறங்கும் முன் வினோதமாக ஆடு வெட்டி பலி கொடுத்து வயல்வெளியில் நடந்த கௌமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா. மயிலாடுதுறை மாவட்டம் எழுமகளூர் கிராமத்தில் கௌமாரியம்மன் கோவிலில் வினோதமான முறையில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. எழுமகளூர் கிராமத்தில் மிக பழமையான பல்வேறு குடும்பங்களுக்கு குல தெய்வமாக விளங்கக்கூடியது கௌமாரியம்மன் ஆலயம். சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு தீமிதி திருவிழா, குறவன் குரத்தி ஆட்டம், நாடகம் என 3 நாட்கள் நடைபெறும். தீமிதி திருவிழாவினை ஒட்டி கிராம மக்கள் விரதமிருந்து இன்று நண்டலாற்றிலிருந்து கரகம் எடுத்து வீதி உலா வந்தனர். பின்னர் கோவில் அருகில் வயல்வெளியில் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கௌமாரியம்மன் எதிரில் தீக்குண்டம் ஏற்றப்பட்டது. தீக்குண்டத்தில் கரகம் இறங்கும் முன் ஆடு பலி கொடுக்கப்பட்டு பின்னர் கரகம் தீக்குண்டத்தில் இறங்கியது வினோதமாய் உள்ளது. இந்த தீமிதி திருவிழாவினை சுற்றியுள்ள கிராம மக்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டு பக்தி பரவசமடைந்தனர். பின்னர் வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பக்தர்களும் கிராம மக்களும் கண்டுகளித்தனர். தொடர்ந்து குறவன் குரத்தி ஆட்டம், நாடகம் என 3 நாட்களும் இந்த சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு அக்கிராமத்தில் திருவிழா களை கட்டியுள்ளது. தமிழர்களின் கலை உணர்வை எடுத்து பறைசாற்றுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.